மூணு மழை மல்லிகைப்பூ உன்னை முட்டை கண்ணா முட்டை கண்ணா மல்லிகைப்பூ உன்னை முட்டை சொல்லி கூப்பிடுது. உன்னை காவலுக்கு மட்டும் இல்லடி, உன் கட்டிலுக்கும் கெட்டிக்காரடி, நான் சடக்கெடுத்து சொல்லி தரணும். மதி மதி ஹாய். சரவணன் துரை ஹா. எல்லாருமே லைக்கு போடுங்க. புதுசாக இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. மதி என்ன சொல்கிற நீ? புரியலடா. எம்டிஏவா? எங்கே சார் போனீங்க இம்மா நாளா? ஓய், எங்கே போனேன் இவ்வளோ நாளா? நான் தான் வரலன்னு பார்த்தா நீயும் வரலையா? எப்படி இருக்க? சாப்பிட்டியா? லைக்கை போடு, அப்புறமா மற்றதெல்லாம் பேசலாம். கண்ணன் வந்து என் கண்ணாடி தோப்பு கொள்ளு கண்ணா கண்ணா. இப்போதானே அந்த பாட்டு ரீல்ஸ் எடுத்து முடித்தேன். அங்கமெங்கும் தங்கம் தானே. ஏ மகா செல்லக்குட்டி welcome. Rich ஓய் தர்ஷினி welcome welcome. எல்லாரும் வாங்க, லைக்கை போடுங்க ஃபஸ்ட்டு, அப்புறமா கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ஹாய், லைக் டன்னாடி. நீலாம் போட்டுருவேன்னு தெரியும்டி, அதான் கேட்குறதில்ல நான். மாமனுக்கு தாங்கவில்லை, ஆராய்ச்சிக்கு வேலை இல்லை. ஐயோ, இன்னைக்கு நான் ஒரே ஹாப்பி ஹாப்பி ஹாப்பியாக இருக்கேன். ஏன் சொல்ல சொல்ல மாட்டேன், சொல்லக்கூடாது. தப்பு. கண்ணா, என்ன கண்ணா? நல்லா இருக்கேன்டி மகா தங்கப்பிள்ள. ஏன் ஏன் சொப்பன சுந்தரி நீதானே அந்த மாதிரி அடி. என்ன என்னமோ தெரில, என்ன மாயமோ தெரியல, நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்.
மாமனுக்கு அம்மியக்கா சாப்பிடல, நீ சாப்பிட்டியா? உங்க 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 மாமா சிக்கன் எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்காரு. டெய்லி ஆறு மணி ஆனால் இப்படி தானே செய்கிறாரு. டென்ஷன் ஆகுது. இன்னும் விளக்கு கூட ஆஃப் பண்ணல, ஆறு மணிக்கு ஏ ஏற்றுனது. நான் போய் சிக்கன் எடுத்துட்டு வரேன் அப்படின்ட்டு போறாரு. மதி மலரே. ஐயோ எனக்கு வாய்ஸ்லாம் நல்லா இருக்காதுடா. காக்கா குரல் அந்த பாட்டுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு. அந்த பாட்டை நம்ம பாடி அதை வந்து அசிங்கம் பண்ணிடக்கூடாதுல்ல. மலர்கள் பேசுமா பேசினா ஓயுமா அன்பே மலரே. இப்போதான் ஆனவனா படிக்கிற மாதிரி இருக்குல்ல. டெய்லி வெங்காயம் கட் பண்ணும்போது தான் லைவ் போடுறேன் இல்லை? தங்கச்சி தங்கச்சி ஏன் தங்கமான தங்கச்சி. ஏன் நான் நிஜமாவே ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். என்னன்னே தெரிலடி, என்ன காலத்துக்குன்னு தெரில. நாளைக்கு அழுவ போகிறேன்னா இன்னைக்கு அழுவ போகிறேன் சாமி. இந்த வெங்காயம் கட் பண்ணாலே டென்ஷன் ஆகுது சாமி எனக்கு. போ அப்படின்னா சிக்கன் வந்த உடனே கட் பண்ணிக்கலாம். ம் உளராத எஸ்கே, என்னடி உளர்ற? நானும் ஹாப்பியாக இருக்கேன் நேற்றுல இருந்து. என்னாச்சு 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 என்னாச்சு? ஏன் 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 சொல்லு சொல்லு சொல்லு. தங்கச்சி செம. மீ ஆல்சோ ஷார்ட்ஸ் வீடியோ பார்த்தியா? எல்லாரும் சேனல் வச்சுருக்கீங்கன்னா எனக்கு ஒரு கமெண்ட்ஸ் பண்ணால் நானும் வந்து பார்ப்பேன்ல, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுவேன்ல, சப்போர்ட் பண்ணுவேன்ல. என்னால் முடிஞ்ச ஒரு நல்ல விஷயம். ம் சொல்லவே மாட்டீங்க. யூடியூப் சேனலில் கூட சைலண்ட்டாக வச்சுருக்கீங்க எல்லாரும். ம் உன்னோடு ஒருவாடு நான் சென்மோ எடுத்தேன், துணி போட்டு மறைக்காம நான் எல்லாம் கொடுத்தேன். இதெல்லாம் நமக்கு செட் ஆகாது இந்த ஸ்டைலெல்லாம். கொண்டையை போட்டுற வேண்டியதெல்லாம். என்ன சொல்கிற? எல்லாரும் லைக்கு போடுங்க, லைக்கை போடுங்க, லைக்கை போடுங்க. என்னப்ப நல்லவா என்னப்ப நல்லவா. அமிஷாக்கா எஸ்கே ஷார்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. எஸ்கே சப் ம் ஆமாண்டி சொல்லுடி அவகிட்ட. இளங்கோவன் தங்கம் hi, sixth like thank you. Okay தங்கச்சி ஓகே.
மாமனுக்கு தாங்கவில்லை. நான் சில நாளில் இப்படி தான் இருப்பேன். இல்லை மகா, உனக்கே தெரியும் தானே, என்னைக்காவது டேஸ் இப்படி பைத்தியம் மாதிரி ஏதாவது பண்ணிகிட்டு இருப்பேன். நீங்கள் கண்டுக்காதீங்க யாரும். ஓகே, இனி மாறாப்புக்கு தேவையில்லை. King Raja hi. Subramanian hi sir, வாங்க சார். என்ன ரொம்ப நாளைக்கு அப்புறம், ஆஃப்டர் லாங் டைம். என்ன சிவன் சாங்கு? எல்லா சாங்கும் பாடிக்கிட்டு இருக்கேன். சிவன் சாங்ஸாக பாடுறேன், ரொமான்ஸ் சாங் பாடுறேன். என் மைண்ட் வந்துட்டு ஒரு நிலையில் இல்லை, என்னென்னவோ பண்ணுது, என்னென்னவோ செய்யுது. ஹாய் அக்கா. ஹாய் ராஜா. என்னடி சிரிக்கிற? என்னவோ தெரில, என்ன மாயமோ தெரியல, ஒரு மாதிரியாகவே இருக்கேன் இன்றைக்கி நான். ஷார்ட்ஸு சூப்பராக வருது. வரும்ல, தீபாவளியிலேருந்து வரலல்ல, பேசலல்ல, அதெல்லாம் இப்போ பண்ணுவோம்ல, திரும்பி சேனலை ஃபார்முக்கு கொண்டு வருவோம்ல. Me also same problem. என்ன ப்ராப்ளம்? நான் என்ன சொன்னேன்? நான் என்ன சொன்னேன்னு எனக்கே தெரில. கண்ணெல்லாம் கலங்குது. கொஞ்ச நேரம் அந்த வெங்காயத்தை கட் பண்ணேன். நல்லா இருக்கிற உடம்புக்கும் காலியாகி வந்துடுவா போல். உன்னை நினைத்தால், நீ உன்னை நினைத்தால், உன்னை அறிந்தாளா உலகத்தில் போராடலாம். எல்லாம் போயிட்டாங்க. உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். லா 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 லா. அதில் எம்ஜிஆர் சூப்பராக விசில் அடிச்சுக்கிட்டே போவார். நானும் ட்ரை பண்ணுறேன், வர மாட்டேங்குது. ஐயோ முடி பொசுங்கிட்டு பற்ற வைக்கிறேன்ற பேரில். ஐயோ ஐயோ எங்கே பாரு, தெரியுதா? இருவா. சரி, வெள்ளிக்கிழமையாவது முடி பொசுங்கிட்டு போடி. சரி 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 சரி. வெள்ளிக்கிழமையாவது முடி பொசுங்கி விட்டது. அதுக்கு தான் கொண்டை போட்டுக்கிட்டு கப்பு சிப்புன்னு கம்பால்னு வேலை செய்யணும். அடுப்பங்கரெல்லாம் இப்படி ஸ்டைல் பண்ணக்கூடாது. அடுப்பங்கரையில் என்னத்துக்கு ஸ்டைல் வேண்டி கிடக்கு? கரெக்டா? மீனாட்சி ராஜா சொல்லுமா. ஓவராக பண்ணுறேன்ல, ச்சே. இப்படி தான் நான் ஹாப்பியாக இருந்தால் என்ன பண்ணுறேன்னு எனக்கும் தெரியாது. கண்ட்ரோல் போயிடும் மைண்டில். ஸோ ஃபோக்கஸ் பண்ணணும். இது தோசை சுடுறதுல ஃபோக்கஸ் பண்ணணும் இனிமேல். ஐயோ எனக்கு என்னவோ ஆயிடுச்சு. சூப்பர் அக்கா சாங்கு. நிஜமாவா அக்கா? ஷார்ட்ஸுக்கு கமெண்ட். சே தேங்க்யூடா தங்கம். நான் வரேன். நம்ம ஃப்ரெண்டாக இல்லை எல்லாரும். நான் மகா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அவளுக்கு ரெண்டு ஹார்ட்டின் கொடுத்தா அவள் ரிப்ளைவே பண்ண மாட்டேங்கிறா. Bad girl. நேற்று நைட்டு நான் வரமாட்டேன்னு சொன்னேன் தானே சாயந்தரமே. அம்மியாக்கோ சொல்லு தங்கச்சி, சொல்லுங்க சொல்லுங்க மாப்பிள்ள. மதி சொல்லுடா தங்கம். உங்கள் சேனலுக்கு வர்றேன் இரு. உங்கள் சேனலுக்கு வரும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு நானும் பார்க்குறேன். என் சேனல் போர் அடிக்குதுன்னு ரெண்டு பேரும் ஓட்டிக்கிட்டே இருக்கீங்க எப்போ பார்த்தாலும். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் குணம் திரும்ப போகுது, அன்னைக்கு பார்த்துக்கிறேன் உங்களை. நீங்களும் லைவ் எல்லாம் போடுற காலம் வரும்ல, அன்னைக்கு நக்கல் பண்ணி உங்களை கமெண்ட் பண்ணி நான் நக்கல் பண்ணி உங்களை நோஸ் கட் பண்ணல. ம் நான் எஸ்கே இல்லை. சரிடா தங்கம், நீங்கள் எனக்கு பண்ணுங்க அக்கா. இந்த மகாவுக்கு பொறுப்பே இல்லடி. ஒரு அக்கா வந்திருக்கான்ற மரியாதை இல்லை, மட்டும் மரியாதை இல்லாமல் நடந்துக்க மாட்டேங்கிறா. நம்ம மேலே பாசமே இல்லாமல் போயிட்டு அவளுக்கு வர வர. First like after watch video போய் சொல்லாதடா. அஞ்சு லைக்குக்கு அப்புறம் வந்துட்டு ஃபர்ஸ்ட் லைக் போடா, நான் நம்ப மாட்டேன். என்ன மகா தங்கச்சி நீ கூப்பிடுறியா இல்லை அமீனு சொல்ல வந்தியா? நமக்கு வந்துட்டு அவளை ஃப்ரெண்ட் ஆக்கிக்கிட்டோம்னு வச்சுக்கோ, ஏன் நமக்கு வேணா வெளில இருந்தே வர வேண்டாம். அவள் ஒருத்தி போதும் நமக்கு எல்லாமே பண்ணுவா. பாசத்தையும் அப்படியே அள்ளி கொடுப்பா, ஆப்பும் பக்கத்துலேயே வச்சுட்டு இருப்பா. நம்மளை கலாய்க்கெல்லாம் வெளில இருந்து ஆள் கூட்டிட்டு வர வேண்டாம், இவன் ஒருத்தி போதும். போர் அடிக்குதுடி. உங்கள் மாமா வந்தால் ஏதாவது சண்டை போ சண்டை போடலான்னு பார்க்குறேன், அவரும் சீக்கிரம் வர மாட்டுறாரு. கமாண்ட் வரும். ஓகேடி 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 ஓகேடி. சிரிக்காதடி, தோசை திருப்பி சூடாக இருக்குது. எஸ்கே இல்லை உங்கள் வீட்டில் அக்கா. என்ன சாப்பாடு உங்கள் வீட்டில் அக்கா?
எஸ்கே ஹார்ட்டு தான் தரமாட்டேன் போ. சொல்லுடி நல்லா. அவ பண்ணாலும் இனிமேல் நம்ம பண்ண போகிறதில்ல ரிப்ளை. போர் அடிக்குது, நாலு பேர் தான் இருக்கீங்க, கொஞ்சம் நல்லா பேசுங்களா ப்ளீஸ். எவ்வளோ ஹார்ட் எப்பா சுவாமி. தேங்க்யூடி தேங்க்யூடி தங்கப்பிள்ளை. நான் ஏன் ஹார்ட்டு கொடுத்துட்டேன் அக்கா? தெரியும்டி, இதை பார்த்தேன். இவ்வளோ ஹார்ட்டு, தேங்க்யூடி செலக்குடி. ரிப்ளை பண்ணிட்டாலும் ஆனால் எனக்கு நோட்டிஃபிகேஷனே வரலடி. போய் இன்டென்ஷனாக போய் அப்படி நம்ம ஒரு இது எடுத்து போய் பார்த்தா தான் வருதோ என்னமோ தெரில, பார்க்குறேன். நேற்றுலேருந்து பண்ணிட்டேன் பண்ணிட்டேன்னு தான் சொல்லிட்டு இருக்கா. மகா நீ ஒரு ஏதாவது ஒரு ஹாய் சொல்லு இப்போ இருக்கிற இதில் ஷார்ட்ஸில். மகா டார்லிங் கிட்ட ஆ டவர் கிடைக்க மாட்டேங்குது அக்கா உங்களுக்கு. ஆமாண்டா, என்னன்னு தெரில. காலையிலேருந்து கரண்ட் போய் போய் வருது. இன்னொன்று டவரும் சரியாக கிடைக்க மாட்டேது. என்ன பிரச்சனை ஒசூர்லன்னு எனக்கே தெரில. நான் வைஃபை தான் வச்சுருக்கேன், அன்லிமிட்டட் தான், எதுவும் பிரச்சனை இல்லை. எப்படின்னே தெரியல, என்ன பண்ணுறாங்கன்னு தெரில. காலையிலேருந்து நானே ரீல்ஸ் எடுக்கலாம், இன்றைக்கி தான் வெள்ளிக்கிழமையில குளிக்கிறோம், ஒரு நாள் எடுத்து வைக்கலான்னு எடுத்தால் அது கூட ஒழுங்காக எடுக்க முடிய மாட்டேங்குது. சிக்கன் அரை கிலோ எடுத்துகிட்டு வர்றதுக்கு எவ்வளோ நேரம் பாரு. ஏதோ ஒன்று சொல்ல வந்தால் உடண்டி பாவம் அவ, ஏன் அவளை சண்டைக்கு இழுக்கிற? நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அவள் சேனலில் போய் சண்டை போடலாம், ஓகேவா? அவளை வம்புக்கு இழுக்கலாம். இரு, கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டு வரேன். மகா கிட்ட என் நம்பர் இருக்கு, வாங்கிக்கோமி. சரி மகா கிட்ட இல்லை, சாரி, ஐஷு கிட்ட தான் இருக்கு. சாரி சாரி மகா, சாரிடி, உன்னை ஐஷு ஞாபகத்திலேயே சொல்லிட்டேன்டி, சாரிடி, உனக்கு தரேன்.
கார்த்திக்கு அங்கே நான் இருப்பேன். மகா டார்லிங்க்கு எஸ்கே எவ்வளோ பிடிக்கும் சொல்வத இல்லை, சொல்ல வார்த்தை இல்லையா? என்ன பிடிக்குமா? பொய் சொல்லாதடி. ஐஸ் வைக்கிறா ஐஸ் வைக்கிறா இந்து, மயங்கிடாத, அவ பொல்லாதவ. அம்மம்மா பொன்னாயவ அப்பப்பா பொல்லாதவ. Mani hi. Mani triple seven, Mani Mani triple seven. அண்ணா சிக்கனு வறுத்து. ஆமாண்டியே, அதான் நினைக்கிறேன். வரட்டு கேட்குறேன். என்ன சிக்கன் குழம்பு செஞ்சு எடுத்துகிட்டு வந்து எனக்கு வறுவல்லாம் இல்லை, தோசைக்கு செய்கிறதுக்காக, தோசைக்கு கிரேவி மாதிரி. ஆறு மணி ஆயிடுச்சுன்னா மனுஷனுக்கு எங்கேருந்து தான் அந்த மண்டை வேலை செய்யுமோ தெரியாது. சிக்கன் எடுத்துகிட்டு வரேன்டின்ட்டு ஓடுவார். ஹே இந்து, welcome. S K உன் நம்பர் இல்லை. தெரியும் தெரியும் தெரியும். நான் ஐஷு ஞாபகத்தில் இருந்துட்டேன்டி, சாரி. ஹே சந்துரு, ஹாய்டா. என் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணல, நேற்று எதிர்பார்த்தேனே, ஜாயின் பண்ணல போ. அணின்னு எங்கள் மதிய தங்கச்சி அக்காவுக்கும் தெரியும். ம் நீங்கள் ரெண்டு பேரும் எப்படி ஃப்ரெண்டா நீங்கள்? சாப்பிடலடி, இனிமே தான் சமைச்சிட்ருக்கேன். இப்போ தான் தூங்கிட்டேன். இன்னைக்கு ஜாயின் பண்ணேன், சரியா? என்ன ஆர்டர் பண்ணுற பேரே இவ இவ அப்படி தானே சொல்ல வர. தூக்கம் அப்படியே சொக்குதும்பாங்கல்ல, அந்த மாதிரி. தூங்கலான்னு பார்த்தேன், தூங்க முடியல. மேலே ட்ரில் மிஷின் போட்டு டொரு டொரு டொருன்னு ஒரே சத்தம் வேலை செய்கிறவங்க, அதனால தூங்க முடியல. வேறு லைவில். ஓ ஓகே ஓகே, நல்லா இருக்குடி. உடம்பு கொஞ்சம் நல்லா இருந்த உடனே நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிச்சிட்டேன் தலைக்கு.
நம்ம கடமை தோசை சுட்டு வைக்க வேண்டியது. சுட்டு ஹாட் பாக்ஸில் போட்டுட்டு போய் கொஞ்சம் நேரம் தூங்க போகிறேன். மாமா வந்து குழம்பு தான் வைக்கிறாரு, குருமா தான் வைக்கிறாரு. லைவ் யாருமே வர மாட்டேங்கிறாங்க. ஆமாண்டி, ஆமாண்டா, என்னன்னே தெரியல. சூனியம் வச்சுட்டாங்க. சிவமூர்த்தி ஹாய். இல்லை செல்லக்குட்டி, சாப்பிட்ணும் இனிமே தான். தெரியாமல் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் அம்மியா. ஓ சாய்பாபா இரவு வணக்கம். சாய்பாபாவில் சாப்பிட்டியா பாப்பா? இரவு வணக்கமா? சாப்பிட்டேன் அண்ணி. சி சாப்பிடல அண்ணி, தோசை. உங்கள் தொம்பி இன்னைக்கு சிக்கன் வாங்கிட்டு வரேன்னு மறுபடியும் ஓடிட்டாரு. ஆறு மணி ஆனால் ஓடிக்கிட்டே இருக்காரு சிக்கனை சிக்கன். ஐயோ கடவுளே. நான் சரி தோசை ஊற்றி வைக்கிறேன், வந்து குழம்பு தான் வை, குருமா தான் வை, என்னமோ பண்ணுன்ட்டு. இன்னும் கா எண்ணெய் தேய்ச்சி குளிச்சேன் அண்ணி, ரொம்ப நாள் ஆயிடுச்சு. என்ன ஒரு மாதமாக எண்ணெய் தேய்ச்சிக்கவே இல்லை. இந்த உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லை கோல்டு ஃபீவர்னு எண்ணெய் தேய்ச்சி குளிச்சா அப்படியே சொக்கிக்கிட்டே இருக்கு. மத்தியானத்துலேருந்து படுக்கவே முடியல. மேலே வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க, தூக்கம் வரல. டரு டருன்னு சத்தம் போட்டுகிட்டே இருந்தாங்க ட்ரில் மிஷின் வச்சு. எதுவும் ஸ்பெஷல் இல்லைடா தங்கப்பிள்ள, தோசை சிக்கன் குழம்பு. சிக்கன் எடுக்க போயிருக்காங்க. ஆனந்து ஹாய்டா. பரவாயில்ல தங்கச்சி, நீ சொல்லிக்கோ. அக்கா தங்கச்சிக்குள்ளே என்னடி பெரிய எதிர்பார்ப்பு? என்ன ஸ்பெஷல்? ஆனந்த பாபு சொல்லு. கட்டிக்கோ கட்டிக்கோ என்ன கட்டிக்கோ. ரொம்ப சிக் சிக்கனமாக இருக்காரா? அவர் நான்வெஜ் இல்லாமல் இருக்கவே மாட்டாரா. சரியான நான்வெஜ் பைத்தியம். என் பிள்ளையும் அப்படிதான். இல்லை தோசையும் இல்லை, சிக்கன் குழம்பும் இல்லை. டேய் யாராவது சூப்பர் சாட் பண்ணுங்கடா, கொஞ்சோண்டு கம்மியாக இருக்குது டாலரு. சரி அண்ணி போயிட்டு வாங்க, நானும் லைவை கட் பண்ண போகிறேன், எனக்கு தூக்கம் வருது. இப்போ தூங்கினா தான் நைட் லைவுக்கு வர முடியும். என்னை எண்ணெய் தேய்ச்சி குளிச்சு தொலைச்சாலே இது ஒரு பெரிய அப்படியே போதையாகவே இருக்கும், கிறக்கமாகவே தூங்கிக்கிட்டே இருப்பேன். என் மத்தியானம் தூங்கியிருந்தால் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். தூங்கலை, வேட்டை வீட்டு வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க மேலே, சத்தத்தில் தூக்கம் வரல. தூங்கணும் நீ போயிட்டு வாங்க.
ஆமாண்டி, தூக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். எனக்கு இன்னைக்கு லீவு, ஃப்ரைடே லீவு எப்போதுமே எனக்கு. ஸோ நாளைக்கு தான் ஒர்க்கிங் டே. ஸோ நல்லா தூங்கணும் இன்னைக்கு. லைவ் போடுவேன், மெம்பர்ஷிப் லைவும் போடுவேன், இதுவும் போடுவேன். ஆமாம்மா. சரி போதும் தோசை வந்து குழம்பு வச்சா வேணா பத்தலைன்னா ஊற்றிக்கலாம். என்ன சொல்கிறீங்க? கரெக்டு தானே? தூக்கம் வருதுடா சாமி. செல்லக்குட்டீஸ், ரொம்ப தூக்கமாக வருது, நான் போய் தூங்குறேன். ஆ ஒரு ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லை ஒரு ஒன் ஹவர் தூங்கினா தான் செட் ஆகும் போல் உடம்பு. ரொம்ப டயர்டாக இருக்கு. நைட்டு பத்து மணி மாதிரி தூக்கம் வருது எனக்கு. தூங்கிட்டு வரேன். தனிக்கும். நைட் லைவுக்கு வரேன், கொஞ்ச நேரம் தூங்கிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு வரேன். இப்படியே தூங்கிடலாமான்னு பார்க்குறேன். எப்பா சாமி, ரூம்லலாம் தூங்க வேண்டாம், அப்படியே படுத்துடலாம். சொல்லுங்கள். அப்போ தான் உங்கள் மாமா வந்தால் தெரியும். அப்படியே பேசிட்டே தூங்கிடலாம். சொல்லுங்கள். பாய் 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 ராஜா, பாய் கார்த்தி, பாய் மகா.